பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
பேருந்து வசதியில்லா கிராம மாணவி ஸ்ரீ எஸ் ரித்திகா உலகத்தரம் வாய்ந்த கான்பூர் ஐஐடியில் சிவில் இன்ஜினியர் பயில தேர்வு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வடக்கு காவலாக்குறிச்சி ஊராட்சி சீவலபுரம் தட்டாப்பாறை ஊரைச் சேர்ந்தவர் எம் செந்தூர் பாண்டியன். தமிழ்நாடு சிறைத்துறையில் முதல் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி மகாலட்சுமி. இவர்கள் இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை மது அஸ்வின் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறார். இவரது மூத்த மகள் ஸ்ரீ எஸ் ரித்திகா. இவர் ஆலங்குளம் அருகே வடக்கு காவலாக்குறிச்சி ஊராட்சி சீவலபுரம் தட்டாப்பாறை ஊரில் பேருந்து வழித்தடங்கள் இல்லாத பகுதியிலிருந்து திருநெல்வேலி வேதி வித்யாசிரமம் பள்ளியில் படித்து தமிழக அரசு அறிவித்த நான் முதல்வன் திட்ட முகாமில் பயிற்சி பெற்று வெற்றி பெற்று பெங்களூரு இந்திய அறிவியல் நிறுவனம் ஏற்பாட்டில் நடந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அகில இந்திய அளவில் நடைபெற்ற புவியியல் பொறியியல் சர்வேயிங் மற்றும் மேப்பிங் தேர்வில் குறிப்பிட்ட பிரிவில் இருநூற்றி இருபத்தி எட்டாவது தரம் பெற்று கான்பூரில் இந்திய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் சிவில் இன்ஜினியராக தேர்வாகியுள்ளார். இத்தேர்வில் இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஓரு பேர் எழுதியுள்ள நிலையில் தேர்வில் பேருந்து வசதியில்லாத கிராமத்தில் பிறந்து கடின உழைப்பால் தற்போது சிவில் இன்ஜினியர் பயில எழுத்து தேர்விலும் நேர்முக தேர்விலும் ஒன்பது சுற்றுகள் கொண்ட தேர்வில் முதல் சுற்றில் தேர்வாகி உலகத்தரம் வாய்ந்த கான்பூர் ஐஐடியில் தேர்வாகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.